கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பயங்கரவாத அமைப்பு, கூட்டணி கட்சி கொடுத்த வாக்குமூலம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கால் வைத்த இடமெல்லாம் முன்னேற வழியில்லாமல் திணறிக் கொண்டிருக்க, ஆனால் பொருளாதார முன்னேற்றம் கூட இரண்டாம் பட்சம்தானே. முதலில் சட்ட ஒழுங்கும் சமூக நலனும் தானே முக்கியம். ஒரு சமூக நலத்தை கட்டமைத்தால் தானே அதன் பிறகு பொருளாதார முன்னேற்றத்தை பற்றியெல்லாம் யோசிக்க முடியும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பயங்கரவாத அமைப்பாக செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டு கிளம்பியுள்ளது. உடனே இது ஏதோ பாஜக வைக்கிற குற்றச்சாட்டு என்று நினைக்காதீங்க. அவர்களோடு புள்ளி வைத்த கூட்டணியில் ஒட்டி உறவாடி கொண்டிருக்கும் Congress இன் முக்கிய தலைவர் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. கேரளாவின் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் VD Satheesan அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பயங்கரவாத அமைப்பாக செயல்படுகிறது என்ற குற்றத்தை சாட்டியுள்ளார். அவர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களையும் குண்டர்களை பயன்படுத்தி கொலை செய்கிறது என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் சேர்த்தே சுமத்தியிருக்கிறார். அவருடைய குற்றச்சாட்டு இதோடு நிற்கவில்லை. அடுத்தபடியாக தான் ஒரு அணுகுண்டையே தூக்கி போடுற அளவுக்கு ஒன்று செஞ்சிருக்காரு. கொலை செய்தவர்களை காப்பாற்றுவதற்காக வேறு ஒருவரை சிறைக்கு அனுப்பிவிட்டு அவர்களுடைய குடும்பத்திற்கு இவர்கள் பாதுகாப்பு கொடுக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் சேர்த்தே சொல்லி கேரளத்தையே அதிர வைத்திருக்கிறார். என்னடா இது, இது முழுக்க முழுக்க பயங்கரவாதிகள் பாணிதானே, இவர்களெல்லாம் மாநிலத்தின் ஆட்சி பொறுப்பில் வேறு இருக்கிறார்களே என்று நாம் நினைப்பதற்குள் அவருடைய அடுத்த வரி கதி கலங்க வைக்கிறது. தங்கள் கட்சி தொண்டர்களை வெடிகுண்டுகளை தயாரிக்க அறிவுறுத்துகிறார்கள் என்று சதீசன் கூறியிருக்கிறார். இது என்னடா, திராவிட மாடல் அரசை விட பயங்கரமாக இருக்கே என்று நமக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக உள்ளது. அதுவும் அகில இந்திய அளவில் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் கூட்டணியில் இருக்கும் Congress இடமிருந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருப்பதை நம்மால் லேசாக கடந்து செல்ல முடியாது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்றால் திமுக தான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்க, ஆனால் திமுகவின் நிழல் 2 சீட்டு வாங்கிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே ஒரு பயங்கரவாத அமைப்பாக செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இவர்களை போன்ற அடாவடி கட்சிகளை மக்கள் நிச்சயம் பின்னங்கால் பிடரியில் அடிக்க துரத்தி அடிக்க வேண்டும். தப்பி தவறி கூட இவர்களை மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்துவிட்டால் நாம் நினைத்து பார்ப்பதை விட பயங்கரமான குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. நல்ல வேளையாக இந்த அனைத்து ரவுடி கட்சிகளும் ஒரே குடையின் கீழ் கூடிவிட்டது. யாரெல்லாம் இந்த அடாவடி கட்சிகளுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்களோ அவர்களை எல்லோரையும் ஒரு சேர நிராகரிப்பதற்கு மக்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்துவிட்டது.